கோவில் வாசல்லையா?
இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்கோ.
ஒரு பேனராக.
நன்றி, வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, nei kozhukattai, ஹோமத்துக்கெல்லாம் பண்ணுற கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். மைதா மாவில் பண்ணலாம். மைதா மாவு ஹெல்த் கான்ஷியஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நான் கோதுமை மாவு போடுறேன். நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் மெத்தடில் பண்ணலாம். நான் வந்து இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையை போட்டுக்கிறேன். சில பேர் பாதி ரவை பாதி கோதுமை மாவு போடுவா, சில பேர் பாதி ரவை பாதி மைதா மாவு போடுவா, சில பேர் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் போட்டுப்பா. நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இந்த ஸ்வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் அதை எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதுமாரி போட்டுருக்கேன். இதுக்கு வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுண்டா போதும். இது ஹோமத்துக்கெல்லாம் பண்ணலாம், ஹோம கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து கணபதி ஹோமத்துக்கு, நவக்கிரக ஹோமத்துக்கு இதுக்கெல்லாம் முத நாளே பண்ணி வச்சு போடலாம். இதுக்கு வந்து ரொம்ப மடியாக பண்ணணும். சில பேர் மடியாக பண்ணுவா, சில பேர் தலைக்கு குளிச்சுட்டு பண்ணினா போதும் அப்படின்னு பண்ணுறவாள்லாம் இருக்கா. இதுமாரி ஆயிரத்தி எட்டு நூற்றி எட்டு அந்தமாரி எல்லாம் பண்ணுவா. பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்ணலாம். பிள்ளையார் சதுர்த்திக்கு மோதகம் தான் மெயின். இது பண்ணுறவாளும் இருக்கா. இது இப்போ பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம ஆற்றுல குழந்தைகளுக்கு திங்கிறதுக்கு கேட்கும்போது கொடுக்கலாம். இது ஒரு பட்சணம் மாரி பண்ணி வச்சுட்டோம்னா திங்கிறதுக்கு கொடுக்கலாம். பெரியவாள்லேருந்து சின்னவா வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். இதை வந்து சில பேர் வந்து நல்லா மொறு மொறின்னு பொரிச்சும் எடுக்கலாம், வந்து சாஃப்டாகவும் பொரித்து எடுக்கலாம், எப்படி வேணாலும் பொரித்து எடுக்கலாம். இதில் வந்து இது இந்தமாரி நல்லா பிசையணும். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பிசைஞ்சுண்டு. சில பேர் இது நம்ம கைக்கு நம்ம பிசைய வரலன்னா இப்போ வர மிக்சிக்கெல்லாம் புதுசாக இந்த மாவு பிசைய, சப்பாத்தி மாவு பிசையறதுக்குன்னுட்டு ஒரு இது கொடுக்குறான், ஜார் ஒன்று கொடுக்குறான். அதில் கூட நம்ம போட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த சப்பாத்தி மாவு பிசைகிற டோர்னு அந்த நாள்லாம் வரும், அது அந்தமாரி கூட போட்டு அதில் கூட நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் சும்மா கொஞ்சம் தான் பிசைகிறேன், அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா நீட்டாக பிசைஞ்சு இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் இந்த மாவை வந்து, இது மேல் மாவு, இந்த மாவை ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சோன்னு வைங்கோளேன், இது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். சில பேர் கடைகளில் கூட எல்லாம் இந்த ஃபேமஸான ஸ்வீட் ஸ்டால்லாம் கூட இந்தமாரி இதெல்லாம் கூட பண்ணி விற்கிறோம். இது மெயின் வந்து இதில் வந்து தேங்காய் பூரணம் தான் வச்சு பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எல்லோரும் சாப்பிட்ற வழக்கம். அவ்வளோதான், அந்த மாவு ரெடி ஆகிடுத்து. இதை வந்து இந்தமாரி நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ரொம்ப நாழி ஊறணுங்கிறது கிடையாது. ஊற வச்சாலும் தப்பு இல்லை, ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற விட்டுறாதீங்கோ, மாவு புளிச்சு போயிடும். அவ்வளோதான். இந்த பார்த்தீங்களா, இந்த மாரி இப்படி கையில் ஒட்டாமல் இருக்கணும். இப்படி அமுக்கினா இப்படி ஒட்டாமல் இருக்கணும். இப்படி பல்ல விழணும். இதுதான் இந்த மாவோட பக்குவம். நம்ம கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இதை வந்து பண்ணலாம். வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னாக்க தேங்காய் பூரணம் பண்ண போகிறோம். தேங்காய் பூரணத்துக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு போடுறேன், பார்த்துக்கோங்க. அதில் ஒன்று, ரெண்டு, நான் மூணு இது நல்லா கும்பாரமாக இதில் போட்டுருக்கேன். இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடி. ஏலக்காயை எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறினோடனே அதில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையோ இல்லை ரெண்டு ஸ்பூன் அரிசியோ வச்சு மினி ஜாரில் நம்ம பொடி பண்ணினோம்னாக்க நல்லா அது பொடி ஆகிடும் ஏலக்காய் பொடி. அப்படி இல்லை அப்படின்னாக்கா இப்படி இந்த தேங்காய் துருவி இருக்கும், நம்மளுக்கு தேங்காய் பூரணம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சேன்னா அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட ரெண்டு மூணு தே ஏலக்காய் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த ஏலக்காயை போட்டு ஒரே ஒரு சுற்றி லைட்டாக சுற்றி எடுத்துட்டேன்னா ஃபஸ்ட்டு ஏலக்காயை என்னென்னா சுற்றிக்கணும், ஏலக்காய் பவுட்ரு ஆகிடும். அதுக்கு மேலே இந்த வெல்லத்தையும் போ இந்த தேங்காயும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துனாக்க தேங்காய் ஏலக்காய் சேர்ந்து பவுட்ரு ஆகிடும். ரெண்டு மெத்தடில் ஏலக்காய் பவுட்ரு பண்ணலாம். இப்போ ஒரு தேங்காய் போட்டிருக்கோம், அதுக்கு வந்து நம்ம முக்கால் டம்ளர் வெல்லம் போட்டுக்கிறோம். சில பேர் அரை போட்டுப்பா, இது வந்து அவ விருப்பம். பிள்ளையார் சதுர்த்திக்கு எள்ளு பூரணம் பண்ணலாம், தேங்காய் பூரணம் பண்ணலாம், அப்புறம் வந்து நெய் கொழுக்கட்டை பண்ணலாம், கடலை பருப்பு பூரணம் பண்ணலாம், அப்பம் குத்தி வடை தட்டி கருப்பு கொண்ட கடலை சுண்டல் பண்ணி அவல் அவலோட அவலை வந்து வெள்ளை ஸ்வீட் பண்ணலாம், இல்லை அவல் சக்கரை பொங்கல் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் பண்ணி பிள்ளையாருக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணினா பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அந்த நாள்லேருந்து எல்லோரும் பண்ணிட்டு வரேன், நம்மளும் அதேமாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு வெல்லம் போதும். இப்போ நான் வந்து வாசனைக்காக ஒரே அரை ஸ்பூன் நெய்யை விட்டுக்கிறேன் இதில், அவ்வளவுதான். இதுக்கு வந்து நிறைய இதெல்லாம் விடணுங்கிறது கிடையாது, ஜலம் விடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஜலம் நிறைய விட்டுன்னா பூரணம் கலரி வர்றதுக்கு லேட் ஆகும். நான் கொஞ்சமாக தான் ஒரு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் ஜலம் விட்டுருக்கேன்.
இப்போ இதை வந்து இந்த மாதிரி அடி கனமான பாத்திரத்தில் வச்சு நீங்கள் பூரணம் கலரினீங்கன்னா பூரணம் அடி பிடிக்காம வரும். இது பூரணம் சுருண்டு வரட்டும் பார்ப்போம். இப்போ பூரணம் நம்ம ரெடி ஆயிட்டு இது பாருங்க. இந்த மாதிரி நம்ம போட்ட வெல்லம், தேங்காய், ஏலக்காய் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வரணும். சில பேர் என்ன பண்ணுவேன்னா இதில் ரெண்டு ரெண்டு பொட்டுக்கடலை மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதை வறுத்து இந்த மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதை இதில் தூவி விடுவா. நம்ம இப்போ அதெல்லாம் எதுவும் பண்ணலை. சில பேர் வந்து வெல்லத்தை மட்டும் நான் பண்ண மெத்தடில் பண்ணாமல் இன்னொரு மெத்தடில் பூரணம் பண்ணுவா. அது வெல்லத்தை வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். வெல்லத்தை போட்டுண்டு முக்கால் டம்ளர் வெல்லம்னா ஒரு கால் டம்ளர் ஜலத்தை விட்டு நல்லா கட்டி பாகா எடுத்துண்டு நல்லா கெட்டி பாகா எடுத்துண்டு அதில் ஏலக்காய் பொடியை போட்டுண்டு தேங்காயை போட்டு பூரணம் கிளறி வச்சிருவா. இப்போ நம்ம பூரணம் கிளறியாச்சு. இது நல்லா ஆறி வரணும். ஆறினதுக்கு அப்புறம் தான் இது உருண்டை பிடிச்சி வைக்க முடியும். அந்த கையோட எல்லாம் சூடு சூடெல்லாம் தாங்காது. ஆறின உடனே பார்ப்போம். இப்போ வந்து நமக்கு பூரணம் வந்து நம்ம கிளறினது நல்லா ஆறி இந்த லெவலுக்கு வந்து எடுத்து இதை நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம வச்சுக்கணும். அது தேங்காய் பூரணமோ, எள்ளு பூரணமோ, கடலை பருப்பு பூரணமோ, எந்த பூரணமாக இருந்தாலும் இந்த மாரி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா கொழுக்கட்டை இடுறதுக்கு ரொம்ப ஈஸி வசதியாக இருக்கும். இது இந்த குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற கொழுக்கட்டை இது. மறுநாள் அன்றைக்கி அன்னைக்குள்ளேயே காலி பண்ணணும், ஊசி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மற்ற கொழுக்கட்டையெல்லாம் அன்னைக்குள்ளேயே காலி பண்ணி ஆகணும். நம்ம ஒரு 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 இருபது கொழுக்கட்டை இந்த மாரி இருபத்தோரு கொழுக்கட்டை இந்த மாரி பண்ணுவோம். எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது. நான் ஒரு இருபத்தோரு பூரணத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவைப்பட்டால் மறுபடியும் மாவுக்கு தகுந்தாப்புல இட்டுக்கலாம். நம்ம இப்போ இதை தூக்கி இப்படி வச்சுடுவோம். நான் இங்கே எண்ணெயை சுட வச்சு வச்சுருக்கேன். எண்ணெயை அடுப்பில் வச்சுருக்கேன். நான் எண்ணெயை அடுப்புக்கு மாற்றிக்கிறேன். இந்த அடுப்புக்கு நான் மாற்றி விட்றேன். இருக்கட்டும். இப்போ இந்த பூரணத்தை நம்ம இப்படி வச்சு விடலை. நம்ம கலர் பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, இந்த மாவு இந்த மாவு இப்படி நல்லா இதுவாக இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ இட போகிறோம்.
இந்த ஒரு கிண்ணத்தில் மாரி ஒரு தோ தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த மாவை இப்படி போட்டுட்டு நம்ம வந்து இது இடணும். சில பேர் கை குட்டி குட்டியாக உருட்டி உருட்டிண்டு இந்த மாவை உருட்டி இதை வந்து சொப்பு மாரி பண்ணி அதில் பூர்ணத்தை வச்சு பண்ணுவா. அந்த மாரியும் பண்ணலாம். நமக்கு எது சௌரியமாக டக்கு டக்குன்னு வேலை முடிகிறதோ அதை பார்த்து நம்ம பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்ம இந்த மாரி பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்தமாரி இது வந்து ஒரு அஞ்சலை பெட்டியோட கிண்ணம். இது இந்தமாரி நம்ம கட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து வசதியாக இருக்கும். இதில் மூணு ஆறு வந்திருக்கு. அடுத்து நான் மறுபடியும் இதை கொஞ்சம் ரொம்ப சேர்த்து நான் வந்து இந்த மாவை துவச்சிக்கணும். துவச்சுட்டு விட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வரும் நல்லா. சில பேர் சொப்பு மாரி ப குட்டி குட்டியாக உருட்டி சொப்பு மாரி பண்ணி கையில் எண்ணெயை தொட்டுண்டு விடலாம். அந்த மாரியும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுவும் ரொம்ப நல்லா வரும். பல அவ வழிக்கு பல விதங்களில் பண்ணலாம். எந்தெந்த மெத்தட் வந்து அவள் வழிக்கு ஈஸியாக ஒத்து வருதோ அந்த மெத்தடில் அவ பண்ணி பிள்ளையார் சதுர்த்தியை என்ஜாய் பண்ணுங்கோ. இந்த கடைகளில் வந்து கிழங்கு மாவுன்னு ஒன்று விற்கும். நீங்கள் அதை வாங்கி வச்சுட்டேன்னா ஹோட்டல்லாம் அப்படி தான் பண்ணுறான். நம்ம சப்பாத்தியோ பூரியோ இல்லை ஒரு தட்டையோ ஒரு கிழங்கு இந்த மாரி ஒரு கொழக்கட்டைக்கு இந்த மாரி கோதுமை மாவில் பண்ணுறேன் இல்லை மைதாவில் பண்ணுறேன் அப்படின்னா எதில் பண்ணினாலும் இந்த மாரி இட்டாக்கா ஒன்று மேலே ஒன்று போட்டால் கூட அது ஒட்டிக்காது. இந்த கிழங்கு மாவை துவச்சி இந்த மாரி இட்டேன்னா ஒன்று மேலே ஒன்று போட்டால் கூட அது ஒட்டிக்காது. நாலு நாலு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. நான் எதுக்காக எண்ணுறேன் அப்படின்னா பிள்ளையாருக்கு ஒரு கணக்கு இருக்குது. இதே வந்து அன்றைக்கி டேட்டில் செய்ய முடியாதுங்கிறதுனால எல்லோரும் இது மொதல் நாளே பண்ணி வச்சுன்னு விடுவாள். இது வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். இந்தமாரி பண்ணி வச்சுக்கிறது மறுநாள் செய்கிறதுக்கு எல்லாருக்குமே இது வசதி. இதை பாருங்க, இது இப்படி வச்சுண்டு இது இப்படி பண்ணலாம். இது வந்து சமயத்தில் பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வந்து எண்ணெய் வந்து வேஸ்ட்டாக போயிடும். நம்ம அதுக்காக என்ன பண்ணணும், இந்த தண்ணியை இப்படி தொட்டுண்டு இந்த ஓரங்கள்லாம் இதோ இந்த பாருங்கோ, இந்த ஓரங்கள்லாம் இப்படி தொட்டுண்டு இதை இப்படி பண்ணி இதை இப்படி பண்ணி இந்த மாரி சொப்பு மாரி வச்சுட்டேன்னா அந்த பூரணம் வந்து பிரிஞ்சு வெளியில் வராது. கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, அது மைதாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஆற்றுல உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆள்லாம் இருந்தான்னா, ரெண்டு மூணு பேர் இருந்தான்னா ஒருத்தர் இடவும் ஒருத்தர் உள்ளுக்குள்ளே பூரணத்தை வச்சு தருவா. விறுவிறுன்னு நீங்கள் வந்து இது பண்ணி விடலாம். இதோ இந்தமாரி தண்ணியை தொட்டு தடவின்ட்டு பூரணத்தை உள்ளே வச்சு இது இந்த மே இதில் பண்ணினேன்னா நல்லா கரகர மொறுமொறுன்னு வரும். உங்கள் சௌரியத்துக்கு இது பண்ணலாம். இல்லை சாஃப்டாக வேணும்னாலும் சாஃப்டாக எடுத்துக்கலாம். நான் இப்போ இதை பொரித்த வரைக்கும் இதை போடுறேன். இதில் ஒரு ஓரமாக போடணும். இப்படி எண்ணெயிலேருந்து ஒரு ஓரமாக போடணும். இதை இதுமாதிரி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அதாவது மாவு மே மேல் மாவு இந்தமாரி பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு சப்பாத்தி கட்டுற மாரி இட்டுண்டு இந்தமாரி தண்ணியை தொட்டு இதை துடைச்சிக்கணும். அப்போ தான் இது வந்து சுற்றியும் விரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்தமாரி உள்ளே பூரணம் வச்சு ஸ்டப்பிங் இந்தமாரி ஒன்று ஒன்றா பொரிக்க வேண்டியதுதான் உங்களுக்கு. இந்தமாரி தண்ணியை தொட்டு தடவிக்கோங்கோ. தடவிண்டு இந்தமாரி வைங்கோ. கொஞ்சம் ஏதாவது இப்படி இருந்ததுன்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி ஒரு கொஞ்சோண்டு மேல் மாவு எடுத்து இப்படி ஒட்டின்னு விடுங்கோ. உங்களுக்கு அந்த பூரணம் கொழுக்கட்டை பண்ணுறதை விட இந்த கொழுக்கட்டை பண்ணுறது உங்களுக்கு ஈஸி ஈஸி தான். சட்டு சட்டுன்னு பண்ணிடலாம். ரெண்டு நாளைக்கு நாலு நாள் பத்து நாள் வேணாலும் வச்சிருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது.
குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், ஹோமத்துக்கு பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். அந்த நம்ம மோதமாக கொழுக்கட்டை எள்ளு உள்ளு எள்ளு உள்ளு போ உளுத்தம் போடணும், எள்ளு போடணும், இதெல்லாம் நம்ம உடனுக்குடனே காலி பண்ணி ஆகணும். அன்றைக்கே அன்றைக்கி அன்னையோடு அதை காலி பண்ணி ஆகணும். இதுனாக்கா நீங்கள் வச்சுருந்து சாப்பிடலாம். டைம் கிடைக்கும்போது இது மாதிரி பண்ணியிருந்தால் இது குழந்தைகளுக்கு வச்சுருந்தா இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. ஸ்லோ ஃபயரில் தான் நான் வச்சுருக்கேன். ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம இன்னும் மறுபடியும் இந்த மிச்சம் இருக்கிறதையும் விட்டுடுவோம். இந்த மாவை துவச்சி விட்டு இதை பண்ணிக்கலாம். இதுலேயே தேங்காய் பூரணம் வந்து நம்மளோட இஷ்டம். மெயின் தேங்காய் பூரணம் தான் எல்லோரும் வச்சு பண்ணுவா. இந்த ஃப்ரைடு கொழுக்கட்டைக்கு தேங்காய் பூரணம் தான் எடுக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னா டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தோணித்துனா எள்ளு பூரணம் கூட வச்சு பண்ணலாம், கடலை பருப்பு பூரணத்தை வச்சு பண்ணலாம், எதை வேணாலும் வச்சு நம்ம சௌரியத்துக்கு பண்ணலாம். இது அப்பப்போ சைடு பை சைடாக திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா இந்த கட்டர் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கணும். இல்லை உங்கள்கிட்டயே வேறு ஏதாவது கட்டர் இருந்தால் வைக்கலாம். இல்லை இந்த ஃபில்டர் மூடி கூட இதுக்கு வரும். ஆனால் அது கொஞ்சம் கொழக்கட்டை வந்து பெரிய சைஸில் வந்துடும். ஏன்னா ஃபில்டர் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் ஃபில்டர் மூடி இருந்ததுன்னா ஓகே, நீங்கள் அதை கூட வச்சு பண்ணலாம், நல்லா வரும். நம்ம இந்தமாரி சின்ன குழந்தைகள் இருந்ததுன்னா அவளுக்கு இந்தமாரி கட் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்தோம்னா அதுகெல்லாம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோடு வந்து எல்லாம் பண்ணிட்டு போயிடும். நல்லா இழுத்து இழுத்து பிசையணும். எனக்கு இப்போ டைம் இல்லாததுனால நான் ஓரளவுக்கு பிசைஞ்சிருக்கேன். நீங்கள்லாம் பொறுமையாக செய்யுங்கோ. நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சு பண்ணுங்கோ. ரொம்ப நல்லா சூப்பராக வரும். யார் வேணாலும் பண்ணலாம், பிகினர்ஸும் பண்ணலாம். அது ஒன்றும் சிரமமான கொழக்கட்டையெல்லாம் கிடையாது. விரிஞ்சு போயிடும், விண்டு போயிடும் அப்படின்லாம் கவலைப்படாதீங்கோ. ஜம்முன்னு வரும், பிரமாதமாக இருக்கும். பிரமாதமாக எல்லோரும் பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாடுங்கோ.
நம்ம வந்து இப்போ இதை எடுத்தாச்சு. இது ஃப்ரை ஆகிட்டு இன்னும் நல்ல செவக்க வேணுங்கிறவா கூட இன்னும் செவக்க கூட வச்சுக்கலாம். நான் எனக்கு இது போதும் அப்படிங்கிறதுனால நான் இதை எடுக்கிறேன். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ, ரொம்ப நல்லா வரும். நன்றி, வணக்கம்.